நம்ம பனை ஓலை பொருட்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹேண்ட்பேக். இந்த ஹேண்ட்பேக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வடி வச்சுருக்கோம். ஹேண்ட்பேக்கில் இந்தமாரி மேலே வச்சு மூடிக்கிட்டு இந்தமாரி ஹேண்ட்பேக்கு. இது கொஞ்சம் இதுதான் கொஞ்சம் நம்ம காஸ்ட்லியான, அது காஸ்ட்லியாக நம்மக்கிட்ட பெரிய லெவலில் இருக்கிறது. அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கிறது இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றி பின்னல் வேறு வெவ்வேறு வடிவங்களை நம்ம பின்னல் நம்மள இந்த மாதிரி பின்னலில் இது பண்ணுறோம். இது வந்து அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயே நல்லா பெரிய சைஸ் இருக்குது. உள்ளே துணி வச்சுருப்போம். இந்த மாதிரி துணியெல்லாம் வச்சு எல்லாமே பண்ணியிருப்போம். இது வந்து வெறும் பர்ஸு. இந்த பர்ஸில் ரெண்டு பர்ஸ் இருக்குது. இது பெரிய பர்ஸு, சின்ன பர்ஸு வந்து சின்னதாக இன்னொரு பர்ஸ் இருக்குது. ரெண்டு வடிவமான பர்ஸ் இருக்குது இதில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பேக் வந்து இந்த இதில் இருக்குல்ல, இப்போ இதில் கொஞ்சம் நீளமாக எனக்கு வேணும், பொருட்கள் நீளமாக போகிறதுக்கு வேணும்னா அந்த மாதிரி வைக்கிறதுக்காக நம்ம நீளமான பேக் வச்சுருக்கோம். இப்போ அந்த மாதிரி அப்போ இதை வந்து பெண்கள் முதல் எல்லாருமே நம்ம அவங்க வந்து போட்டு பயன்படுத்தலாம். செல்ஃபோனு, கேஷ் பேக் எல்லாமே இதுக்குள்ளே வச்சுக்கலாம். அதுக்குள்ளே காசு, அவங்களோட ஜுவல்லர்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். அதுமாதிரி நம்ம வித விதமான ஹேண்ட் பேக்கு சைஸ் கஸ்டமைஸாக நீங்கள் சொல்கிற சைஸை கஸ்டமைஸாக நாங்கள் பண்ணி தரோம். எங்களுக்கு வேணும்னா என்னோடய தொடர்பு எண் வந்து 8122778870.